அன்பு தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவரை நாம் எல்லாரும் சேர்ந்து பாடி துதிக்கலாமா? இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. நேசரின் இரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். நேசரின் இரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். இயேசு பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இம்மட்டும் உதவின எபினேசரே இனியும் காத்திடுவா. இம்மட்டும் உதவின எபினேசரே இனியும் காத்திடுவா. இந்த உலகிலே இருக்கும் அவனை விட என் தேவன் பெரியவரே. இந்த உலகிலே இருக்கும் அவனை விட என் தேவன் பெரியவரே. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எந்த தீங்கும் அணுகாதபடிக்கு எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கிற தெய்வத்துக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை சுற்றிலும் இயேசு கிறிஸ்துவின் பாதுகாப்புண்டு. இன்றைக்கு உங்களை பாதுகாப்பினாலே அவர் நிரப்பி ஆசீர்வதித்து அலங்கரித்து ஆசீர்வதிக்கப் போகிறார். கர்த்தாவே உமக்கு நன்றி. நீர் அப்படி செய்ய போகிற நல்ல கிருபைக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் நம்ம தியானிப்பதற்காக ரோமருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 17வது வசனம், அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிறவருமாயிருக்கிற தேவனுக்கு முன்பாக நாம் எல்லாருக்கும் தகப்பனானான். தேவனுடைய பிள்ளைகளை, வாசித்த வசனத்திலே ஆபிரகாமை பற்றி சொல்லப்படுகிற ஒரு வசனம். வேத புஸ்தகத்திலே ஆபிரகாம் என்கிற ஒரு மனுஷன் இருக்கிறார். ஆதியாகம புஸ்தகம் 12ஆம் அதிகாரத்தில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அந்த ஆபிரகாமை பற்றி வேதம் நமக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறது. அந்த ஆபிரகாமை தேவன் ஒரு நாள் தெரிந்தெடுக்கிறார். அவன் கடவுளுக்கும் அவனுக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு வேற ஒரு வேற்று மார்க்கத்தை சேர்ந்த ஒரு மனுஷனாக இந்த ஆபிரகாம் இருந்தார். அவரை தேவன் அழைத்து அவரை ஆசீர்வதிப்பதாக வாக்கு பண்ணினார். அவரை அழைக்கும் போது அவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. அவர் சரீரம் பலவீனப்பட்டிருந்தது, மனைவியினுடைய சரீரமும் பலவீனப்பட்டிருந்தது. ரெண்டு பேருக்கும் குழந்தை பிறப்பதற்கு எந்த வாய்ப்பும் இல்லாத ஒரு சூழ்நிலையில் ஆண்டவர் ஆபிரகாமை அழைத்து, உன் சந்ததியை கடற்கரையின் மணலத்தனையாகவும் வானத்தின் நட்சத்திரங்களைப் போலும் பெருக பண்ணுவேன் என்று சொன்னார். அதை விசுவாசித்து இந்த ஆபிரகாம் புறப்பட்டார். அப்படி புறப்பட்ட ஆபிரகாமை தேவன் ஆசீர்வதித்ததாக வேதம் சொல்லுகிறது. அந்த ஆபிரகாமை குறித்து தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நாம் எல்லாருக்கும் என்ன செய்தானோ தகப்பனானான் என்று பார்க்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஆபிரகாமை பற்றி நம்ம படிக்கும்போது இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிற தேவனுக்கு முன்பாக நம்ம எல்லாருக்கும் தகப்பனானு சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், இந்த தேவனை குறித்து ஆபிரகாம் எப்படி விசுவாசிச்சாரு? இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிறவர். என்ன அர்த்தம்? ஆபிரகாமுக்கு குழந்தை இல்லை, குழந்தை பெறுவதற்கான வாய்ப்பும் இல்லை. ஆபிரகாமுடைய சரீரமும் செத்து போனது, சாராளுடைய கர்ப்பமும் செத்து போனது. ரெண்டு பேருக்கும் குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த சமயத்தில் இல்லாதவைகளை இருக்கிறவர்களைப் போல அழைக்கிற தேவன் மேல நம்பிக்கை கொண்டானாம். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இதுவரையிலும் யாராலும் தர முடியாத, கிடைப்பதற்கு வாய்ப்பே இல்லாத சூழ்நிலையில் பல பிரச்சனைகளை இன்றைக்கு நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். வேதம் சொல்லுகிறது, இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிற தேவனை நீங்கள் விசுவாசித்தால் இதுவரையிலும் யாராலும் கொடுக்க முடியாது என்று சொன்ன இடத்தில் இல்லாததும் இருக்கிறவைகளாக உங்கள் வாழ்க்கையில் மாறும்.
அதற்கு ஆபிரகாமை போல ஒரு விசுவாசம் தேவை. அந்த வேத பகுதியில் நீங்கள் தொடர்ந்துள்ள இடங்களிலெல்லாம் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அந்த ஆபிரகாம் எப்படி தேவனை விசுவாசித்தார். அங்கே 19 வசனம் சொல்றது, அவன் விசுவாசத்தில் பலவீனமாய் இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய 100 வயது உள்ளவனாய் இருந்தபோது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். பார்த்தீங்களா? அவன் விசுவாசித்தான், கடவுளால் முடியும், எனக்கு உடம்புல பலன் இல்லை, ஆனால் கர்த்தர் எனக்கு குழந்தை தர முடியும். சாராளுக்கு கர்ப்பம் செத்து போயிற்று, ஆனாலும் அந்த கர்ப்பத்தில் பிள்ளையை கொடுக்க முடியும், நம்பினான். 21 வசனம் சொல்கிறது, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மையப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் இயேசுவை விசுவாசித்து பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் இல்லையோ, சுகம் இல்லை, பொருளாதாரம் இல்லை, பூமிக்குரிய நன்மைகள் இல்லை, ஏதோ விதத்தில் இழப்பின் மத்தியில் இருக்கிறீங்களா? எல்லாவற்றையும் தர உங்களை மேன்மைப்படுத்த இயேசு வல்லவராக இருக்கிறார். சமாதானம் இல்லையா, சந்தோஷம் இல்லையா, எல்லாம் தர வல்லவராக இருக்கிறார். உங்களுக்கு தேவை கர்த்தர் மேல் உள்ள விசுவாசம். அந்த நம்பிக்கையோடு இன்றைக்கு அவரிடத்திற்கு வாருங்கள். நான் இப்பொழுது ஜெபிக்கும் போது நீங்களும் விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணி பாருங்கள். இல்லாதவைகள் உங்கள் வாழ்க்கையில உண்டாகும். ஜெபிக்கலாமா? இயேசுவின் நாமத்தில் இந்த பிள்ளைகள் இப்பொழுது ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். இல்லாதவைகள் உருவாகட்டும் ஆண்டவரே, பலவீனங்களிலிருந்து விடுதலை வரட்டும் ஆண்டவரே, இல்லாத ஆண்டவரே ஆசீர்வாதங்கள் உம்முடைய பிள்ளைகளுக்கு வருவதாக, கர்ப்ப பலன் வருவதாக. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இதுவரையில் அனுபவித்திராத அநேக நன்மைகள் இன்றைக்கு இயேசுவின் நாமத்தில் பெற்றுக்கொள்ள ஒரு விசுவாசத்தோடு யார் ஜெபிக்கிறார்களோ அவர்களுக்கு அப்படியே நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.